செந்தில் பாலாஜி பிணை வழக்கு ஒத்திவைப்பு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்களை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது சில கேள்விகளுக்கு அமலாக்கத்துறை பதிலளிக்காமல் இருந்த நிலையில் பதிலளிக்க உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் இன்று வழக்கை ஒத்திவைத்தது. ஆனால் இன்று வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்படாததால் நீதிபதி அபய் எஸ் ஓகா முன்பு செந்தில் பாலாஜி தரப்பு மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லூத்ரா ஆஜராகி முறையிட்டார். பின்னர் செந்தில் பாலாஜி வழக்கு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி விசாரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தளப்பதிவில் தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநராக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானவரான திரு ஹாசன் முகமது ஜின்னா நியமிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக இளைஞரணி துணைச் செயலாளர் பதவியில் இருந்த அவரை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞராக நியமித்தனர். தற்போது 3 ஆண்டுகள் கடந்ததும் அவரை துறை இயக்குநராக நியமித்திருக்கிறார்கள். திரு ஹாசன் முகமது ஜின்னாவை இந்த பதவியில் அமர வைக்க வேண்டும் என்பதற்காகவே கடந்த 6 மாதங்களாக தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநர் பதவிக்கு யாரையும் நியமிக்காமல் இருந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகத்தில் எத்தனையோ திறமை வாய்ந்த மூத்த வழக்கறிஞர்கள், குற்ற வழக்குகள் துறை இணை துணை இயக்குநர்கள் என தகுதி வாய்ந்தவர்கள் இருக்கும்போது ஒட்டுமொத்த குற்ற வழக்குகள் துறையின் தலைவர் பொறுப்புக்கு தங்களுக்கு நெருக்கமானவர் என்ற ஒரே காரணத்துக்காக அரசு பதவி வழங்கியிருப்பது முற்றிலும் திமுகவின் அதிகார துஷ்பிரயோகம் என குறிப்பிட்டுள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் மார்ச் 21ஆம் தேதி கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்துக்காக சுப்ரீம் கோர்ட் அவரை ஜாமீனில் விடுவித்தது. தேர்தல் முடிந்ததும் மீண்டும் சிறை சென்றார். அமலாக்கத்துறை என்னை கைது செய்தது சட்டவிரோதம் என சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவால் வழக்கு தொடர்ந்தார். கடந்த ஜூலை 12ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால ஜாமீன் அளித்தது. சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் வழங்கினாலும் இன்னொரு வழக்கில் அவரை சிபிஐ கைது செய்துள்ளது. அதை எதிர்த்து கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு இன்று டில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நேற்று முன்தினம் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இதனை கண்டித்து முதல்வர் ஸ்டாலின் டில்லியில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன் என அறிவித்துள்ளார். பார்லிமெண்ட் வளாகத்தில் திமுக எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்நிலையில் திமுக வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் தமிழகம் போன்ற மாநிலங்கள் மீது வன்மம் காட்டும் பட்ஜெட். இதனை கண்டித்து வரும் 27ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும். எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மீது இன்று வரை மத்திய அரசு விதித்துள்ள வரிகளை திரும்பப் பெறுவது குறித்து உச்சநீதிமன்றத்திடம் மாநில அரசுகள் விளக்கம் கேட்டன. இதனை விசாரித்த தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரித்தது. இந்த வழக்கில் இன்று நீதிபதிகள் தீர்ப்பு அளித்தனர். அதில் TY Chandrachud உள்ளிட்ட 8 நீதிபதிகள் ஒரே தீர்ப்பை வழங்கினர். நீதிபதி PV Nagarathna மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினார். 8 நீதிபதிகள் அளித்த தீர்ப்பை வாசித்த சந்திரசூட் கூறியதாவது: அரசியல் அமைப்பு விதிகளின் கீழ் கனிம வளங்களுக்கு வரி விதிக்க பார்லிமெண்டிற்கு அதிகாரமில்லை. கனிம வளங்களுக்கான ராயல்டி என்பது வரி என 1989 உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அளித்த தீர்ப்பு சரியல்ல. கனிம வளங்கள் மற்றும் கனிம வளங்கள் கொண்ட நிலங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து பெறும் ராயல்டியை வரியாக கருத முடியாது. குத்தகை பணம்தான். மாநில அரசுகளுக்கே வரி விதிக்க உரிமை உண்டு. மாநிலங்களில் உள்ள கனிம வளங்களுக்காக மத்திய அரசிடமிருந்து பெறும் ராயல்டியை வரியாக கருத முடியாது. அது குத்தகை பணம்தான். சுரங்கங்கள், தாதுக்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட விதிமுறைகளில் மாநிலங்களுக்கான உரிமைகளை கட்டுப்படுத்தும் பிரிவுகள் எதுவும் இல்லை. இவ்வாறு அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.